ஹாய் மக்களே, குட் மார்னிங். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் முழுவதும் நம்ம வீட்டில் நான் என்னென்ன விஷயங்களை கடைப்பிடிச்சேன், எப்படி வந்து பூஜை பண்ணேன் அப்படிங்கிறது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். மார்கழி அப்படின்னாலே நம்ம எல்லார் மைண்டுக்கும் வர்றது ஃபஸ்ட்டு கோலம் தான். ஏன்னா நம்ம மற்ற நாட்களில் கோலம் போட மறந்தாலும் இந்த மார்கழி மாதத்தில் கோலம் போடுறதை யாருமே மறக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் இந்த மார்கழி அப்படிங்கிறது கடவுளுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம். ஸோ இந்த மாதத்தில் வந்து யாருமே நம்ம வீடுகளில் வந்து சுப காரியங்கள் வந்து வைக்க மாட்டோம். அண்ட் கடவுளை வழிபாடு பண்ணுறதுக்கு இது ரொம்பவே விசேஷமான மாதம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதம் முழுவதும் பார்த்திங்கன்னா நம்ம வீடுகளில் நான் எப்படி கடைப்பிடிச்சேன் அப்படின்னா, எப்போதும் போல் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வாசல் தொளிச்சிட்டு உள்ளே வந்து பிரம்மதேவருக்கு தீபம் ஏற்றி பிரம்மதேவரை வழிபாடு பண்ணி அதுக்கப்புறமா வாசலில் கோலம் போட ஆரம்பிப்பேங்க. நாலு மணிக்கு நாலரை மணிக்கெல்லாம் நம்ம வெளியில் வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஒன்றும் ஈஸி கிடையாது. அதுவும் எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா அனிமல் அதிகமாக நடமாடுற இடம். எங்கள் வீட்டில் அடிக்கடி சொல்லுவாங்க, நீ கோலம் போட்டுட்டு இருக்கும்போது உனக்கு பின்னாடி ஒரு நாளாவது வந்து யானை நிற்க போகுது பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நான் அதை பெருசாக நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நம்ம கடவுள் துணையாக இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம வீட்டுக்கிட்ட தான் யானை ஏறி வரைக்கும் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே நம்ம வீடு தான். ஸோ நான் அதை பற்றி யோசிக்க மாட்டேன். நான் எப்போதும் போல் கோலம் போட ஆரம்பிச்சுட்டு வாசலில் வந்து ரெண்டு பக்கமுமே விளக்கு வைப்பேங்க. விளக்கு வச்சு இந்த மார்கழி மாதத்தில் வந்து தேவர்களும் தேவதைகளும் ரிஷிகளும் முனிவர்களும் வீதி உலா வருவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை. ஸோ அவங்க வர்ற நேரத்தில் நம்ம வாசலை வந்து வெறும் வாசலாக போடக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதனாலேயே நம்ம வாசலில் கோலம் போட்டு வாசலில் ரெண்டு பக்கமும் விளக்கு வச்சு அவங்கள வந்து வரவேற்கணும். அப்படி நம்ம பண்ணுறதுனால அவங்க வந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த டைமிங்கில் அது வந்து நமக்கு நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்மளை வாழ்த்துவாங்களாம். இது வந்து எனக்கு எங்கள் ஆச்சி சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதத்தில் வந்து கடவுளுக்கான மாதம் அப்படிங்கிறதுனால தான் நம்ம வீடுகளில் வந்து சுப காரியங்கள் வந்து வைக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த மாதம் ஃபுல்லாக நம்ம வந்து கடவுளை வந்து வழிபாடு பண்ணணும். அந்த டைமிங்கில் எந்தவித எப்படி சொல்கிறது எந்தவித தடங்களும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த மாதத்தை கடவுளுக்காக ஒதுக்கப்பட்ட மாதம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது. ஸோ இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா முப்பது நாள் நம்ம கோலம் போடுறோமே, இந்த மாதிரி டைமிங்கில் பெண்களுக்கு பீரியட்ஸ் பிரச்சனை வருமே, நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து அந்த டைமிங்கில் பூஜை ரூமில் மட்டும்தான் பூஜை பண்ண மாட்டேன். மற்றபடி எப்போதும் போல் எந்திரிச்சோடனே பிரம்ம தீபம் ஏற்றுவேன். காலையில் குளிச்சுட்டு பிரம்ம தீபம் ஏற்றிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு வாசப்படியில் ரெண்டு விளக்கும் வச்சு பூஜையெல்லாம் பண்ணுவேன். ஏன்னா இதுக்கும் இது நமக்கு பீரியட் அப்படிங்கிறது இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே கிடையாதுங்க. மற்றபடி நம்ம சுத்தமாக இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் நான் இப்படி தாங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன்.
சஷ்டி விரதமாக இருக்கட்டும், நான் என்ன விரதம் கடைப்பிடிச்சாலும் அந்த நாளில் வந்து எனக்கு பீரியட் ஆனால் கூட பூஜை ரூமுக்குள்ளே போகாமல் அந்த டைமுக்கு நான் தனியாக திருநீர் குங்குமம் எல்லாமே தனியாக வச்சுருக்கேன். அந்த மாதத்தில் அந்த பீரியட் டைமில் அதை வந்து நான் செப்பரேட்டாக யூஸ் பண்ணிப்பேன். அந்த மூணு நாள் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு பூஜை ரூமில் போய் பூஜை பண்ணுவேன். ஸோ இப்படி தான் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுவும் இல்லாமல் இந்த நாட்கள், இந்த மார்கழி நாட்கள்லேயே ஸ்பெஷலாக வரக்கூடியது நம்ம தைப்பூச விரதம். இந்த நாற்பத்தெட்டு நாள் தைப்பூச விரதத்தையும் நான் கடைப்பிடிச்சிட்ருக்கேன். இந்த நாட்களில் நான் வந்து வீட்டில் அசைவம் வந்து நான் சமைக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வீட்டில் இருக்கவங்க சாப்பிடுவாங்க, ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. பட் நான் சமைக்க மாட்டேன், அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருக்கேன். ஏன்னா முருகருக்காக நம்ம எவ்வளோ கடுமையாக விரதம் இருக்கோமோ அவ்வளோ ஒரு இதுக்கு வந்து முருகர் வந்து நம்ம கேட்டதை நமக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. எனக்கு வந்து நிறைய கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பிரம்ம முகூர்த்தம் நம்ம லைஃப்பில் எவ்வளோ பெரிய சக்ஸஸை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் மறக்காமல் போய் பாருங்கள். கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. நிறைய பேர் ஆயிரக்கணக்கான கமெண்ட் வந்திருக்கு. நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணதுனால நிறைய நல்லது நடச்சு நடந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோவை மறக்காமல் போய் பாருங்கள், உங்களுக்கும் நிறைய நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறதுக்கு எங்கள் ஏரியாவில் பூ அவ்வளோவா கிடைக்காது. வேணும் பூ வேணும் அப்படின்னா அதுக்காக மெனக்கிட்டு மூணார் போகணும். ஸோ அதனால் வாரம் வாரம் நான் என்ன செய்வேன்னா, உதிரி பூ, மற்ற பூலாம் வாங்க மாட்டேன், மாலை அதெல்லாம் வாங்க மாட்டேன். உதிரி பூ இரநூறுவாய்க்கு முந்நூறுரூவாய்க்கு மொத்தமாக வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு டெய்லி பூஜை பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விளக்குக்கு, வாசலில் கோலத்துக்கு இந்த மாதிரி நான் வந்து யூஸ் பண்ணி தான் நான் இந்த மார்கழி மாதத்தை வந்து நான் கடைப்பிடிச்சிட்டு வர்றேன். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி மார்கழி மாதத்தை வந்து கடைப்பிடிச்சிங்க அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைசி வெள்ளி, மார்கழியிலே கடைசி வெள்ளி. ஸோ அதனால் வாசலில் நான் வீட்டுக்குள்ளேயும் அஞ்சு விளக்கு வச்சு பிரம்மருக்கு வந்து பூஜை பண்ணிட்டேன், பிரம்மதேவருக்கு. வெளியிலையும் பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு வாசல்லையும் நான் அஞ்சு விளக்கு வச்சு நான் வெளியிலையும் பூஜை பண்ணேன். இது வந்து எப்போதுமே வாச வாசப்படியில் வைக்கக்கூடிய ரெண்டு விளக்கு. இது வந்து நான் இது மார்கழி மாதத்துக்காகவே ஸ்பெஷலாக நான் சந்தையில் போய் வாங்கிட்டு வந்த விளக்கு. வாசப்படியில் ரெண்டு பக்கமும் வச்சுட்டு மேகி வந்து நான் எப்போ கோலம் போட வந்தாலும் காலையில் மூணு மணிக்கே வெளியே வந்தாலும் எனக்கு துணைக்கு வந்துடும். ஸோ மேகி எனக்கு துணையாக இருக்கும், எனக்கு எந்த பயமும் இல்லை. இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்ட் எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. அவங்களே சொன்னாங்க, நீ டெய்லி கஷ்டப்பட்டு காலையில் எழுந்திரிச்சு அழகாக கோலம்லாம் போடுற, இன்றைக்கி நான் உன்னைய வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னாங்க. சரி எடுங்க அப்படின்னு சொன்னேன். இந்த கோலம் போடுறதுனால உண்மையிலே உடம்புக்கு ரொம்ப எனக்கு ஆக்டிவாக இருக்குது. எப்படா விடியும் அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த மார்கழி மாதத்தில் அடிக்கிற குளிருக்கு, அதுவும் எங்கள் ஏரியாலாம் மைனஸ் ரெண்டு டிகிரி வரைக்கும் குளிர் இருந்துச்சு. பட் அதெல்லாம் எனக்கு பெருசாகவே தெரில. எப்படா விடியும், வாசல் தெளிப்போம், கோலம் போடுவோம், சாமி கும்பிடுவோம், இதுதான் என் இந்த மாதம் பூரா என் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டு வாசப்படியிலையும் விளக்கு வச்சுட்டு இது நம்ம வா வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் தேவதைகளுக்கும் பூஜை பண்ணுறதுக்காகவே மெயினாக நான் ஏற்றுற விளக்கு. ஸோ இந்த விளக்கு ஏற்றுறது நம்ம வீட்டுக்கு ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி மார்கழி மாதத்தை கடைப்பிடிச்சிங்கன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே கடவுளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு நான் மனசார வேண்டிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.